ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருவண்ணாமலை போனோம். சரி அப்படியே போன வேலை கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்ட்டு அண்ணாமலையார் கோவில் உள்ளார போகலாம் அப்படின்ட்டு போனோம். போன உடனே என்ட்ரி முருகர் கோயில் உள்ளார போயிட்டு வந்து போனால் அங்கே ப்ரோக்ராம் நடந்துருந்துச்சு. அங்கே பார்த்தா கூட்டம் அதிகமாக இருந்தாங்க. அதே மாதிரி உள்ள பக்தர்களும் நிறைய அதிகமாக இருந்தாங்க. உள்ளே போக முடியாது போலக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ரோக்ராம் நடத்துகிறவங்கள மட்டும் அப்படியே கொஞ்சம் நேரம் நின்று பார்த்துட்டு, எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்கள், நின்று பார்த்துட்டு அப்படியே சரி நம்ம நந்தி சிலையாண்ட போகலாம், நந்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நந்தி சிலையாண்ட போயிட்டு சாமி கும்பிட்டு கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டு அப்படியே குளத்தாண்ட போய் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷம் நந்தியாண்ட நின்றுருந்தோம். நந்தியாண்ட நின்றுட்டு பார்த்து அப்புறமேட்டுக்கு அப்படியே கொஞ்ச நேரம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி பார்த்துன்னு இருக்கோம். பாருங்கள், நீங்களும் சுற்றி பாருங்கள். அது வந்து உள்ளே என்ட்ரி லைனில் எவ்வளோ பேர் போகிறாங்க பாருங்கள். நானும் சித்தியும் தான் வந்திருந்தோம் கோவிலுக்கு. அவங்க தான் சித்தி. குளத்தை பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் குளத்தாண்ட உக்காந்துருந்தோம். குளத்தாண்ட வெயிட் பண்ணிவிட்டு கொஞ்சம் அமைதியாக இருந்துச்சு. பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேங்க. பாய். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.